ஹலோ காய்ஸ், இன்னைக்கு நாங்கள் பார்க்க போகிறது Erfurt ட்ரிப்பு. இல்லை தப்பாக சொல்லிட்டேன், இது ஒரு குட்டி டூர். இப்போது இந்த ஏர்ஃபுட்டில் இருக்கிற முக்கியமான இடமெல்லாம் உங்களுக்கு காட்ட போகிறது கிடையாது. நான் எங்கே போகிறேனோ அந்த இடத்த பாருங்க, அவ்வளோதான் காட்டுறேன். Erfurt வந்து எப்படின்னா, எங்களுக்கு நாங்கள் வைமாரில் இருக்கிறவங்க, எங்களுக்கு எங்கள் எங்கள் ஸ்டேட் துரிங்கியா ஸ்டேட்டில் இருக்கிற ஒரு பெரிய சிட்டினா அது இதுதான். Ignore my hair. அதனால் இந்த சிட்டியை உங்களுக்கு காட்டுவோமே அப்படின்னு ஆன் பண்ணிருக்கேன் வீடியோவை பாருங்க. இந்த சிட்டியை பாருங்க ஒரு வாட்டி. Erfurt எங்களுக்கு க்ளோஸாக இருக்கிற ஒரு பெரிய சிட்டினா அது இதுதான். எங்களுக்கு ஏதாவது மேஜராக திங்ஸ் வாங்கணும்னா இங்கே தான் வருவோம். இங்கே தான் எங்களுக்கு இந்தியன் ஷாப்பு, டர்க்கிஷ் ஷாப்பு எல்லாமே இருக்கும். அப்புறம் வேற என்னது, ஆ இங்கே ட்ரெஸ்ஸு வாங்குறது, கொஞ்சம் எக்ஸ்பென்சிவான திங்ஸ் ஏதாவது வாங்கணும்னா இங்கே தான் வருவோம். வைமார்லேயுமே எல்லாமே இருக்குது, பட் இது கொஞ்சம் வெரைட்டியாக இருக்கும், நிறையவே இருக்கும். ஸோ பார்க்கலாம் வாங்க. வழக்கம் போல் இந்த வீடியோவை மங்களகரமாக நாம் இதுலேருந்து ஆரம்பிச்சிடலாம், பபிள் டீலேருந்தே ஆரம்பிச்சிடலாம். வழக்கமாக இங்கே வந்தால், ஐயோ அதை தாண்டி வந்துட்டேன்னு நினைக்கிறேன். ஆமாம் தாண்டி வந்துட்டேன். அந்த ப போகும்போது வாங்கிக்கலாம். அந்த பபிள் டீ கடையில் என்னென்னா, நீங்கள் ஒரு பபிள் டீ வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஒரு கூப்பான் தருவாங்க. அந்த கூப்பானில் நீங்கள் பத்து கேப் இருக்கும். நீங்கள் பத்து வாட்டி இங்கே பபிள் டீ வாங்கினா பதினோராவது பபிள் டீ உங்களுக்கு ஃப்ரீ. அதுக்காக தான் அது இருக்கும். லென்ஸு கிளியராக இருக்கான்னு தெரியலையே. அங்குரு ஓகே. ஆக்சுவலாக என் ஃபோனில் வந்து நான் சார்ஜ் பண்ண மறந்துட்டேன், அதனால் ஐஃபோனில் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன். இது வந்து என் ஃப்ரெண்டோட ஃபோனு. குவாலிட்டி கம்மியாக இருந்து தப்பாக எடுத்துக்காதீங்க. ஆக்சுவலாக நான் சாம்சங் வச்சுருக்கேன், அந்த வீடியோ குவாலிட்டி இதில் வராது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. உர்ஸ்ட்டு சாசேஜ், இந்த ஊருக்காரங்க சாசேஜ் இல்லாமல் இருக்க மாட்டாங்க போல். டிகே மேக்ஸ் இருக்கு. இப்போ எங்கே போகிறோன்னு ஆக்சுவலாக தெரியல. எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தான் என்னை கூப்பிட்டு வந்தாங்க. இப்போ எங்கே போகிறேன்னு பிளானே இல்லாமல் போயிட்டு இருக்கான். அவங்களும் எங்கே போகிறேன்னு தெரியாமல் என்னையும் ஃபாலோ பண்ணி வந்துட்டே இருப்பாங்க.
அது பேர் அங்கர் மால். அதான் இங்கே எனக்கு தெரிஞ்சு இந்த ஸ்டேட்லேயே கொஞ்சம் பெரிய மால். எங்கே இங்கே வந்த நாள்லேருந்து இங்கே தான் வந்துட்டுருக்கோம். ஏதாச்சுன்னா ப்ளே ஸ்டேஷன் கேம் வாங்குறதா இருக்கட்டும், அதுவாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இங்கே தான் வருவோம். அங்கே தான் ட்ரெஸ்ஸு அது இதுன்னு எல்லாமே எங்களுக்கு இருக்கும். ஆ என் ஃப்ரெண்ட்ஸ் தான் கூப்பிட்டு வந்தாங்க. ஆனால் அவளுங்க ரெண்டு பேரும் ஏதோ சீரியஸாக பேச ஆரம்பிச்சிட்டாங்களா, அதனால என்ன கழட்டி விட்டாங்க. அவங்க ஏதோ இம்பார்ட்டண்ட்டாக பேசிகிட்டு இருந்தாங்க, காசிப் பேசிகிட்டு இருந்தாங்க. சரி எதுக்கு அப்படின்ட்டு நான் வந்துட்டேன். சும்மா போர் அடிச்சதேன்னு வீலாகும் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பை the by, என் வீடியோவை நாற்பத்தி நாலு பேர் பார்க்குறீங்க, நன்றி. ஆக்சுவலாக எனக்கு அதுவே போதும். நாற்பத்தி நாலு பேர் பா நான் வந்து லாஸ்ட் வீடியோலாம் பெருசாக ஷேர் பண்ணக்கூட இல்லை, அப்படியே போட்டு விட்டே இருந்துட்டேன். ஸோ அதையுமே நாற்பத்தி நாலு பேர் பார்க்குறாங்க அப்படின்னா சந்தோஷமாக தான் இருக்குது. சரி, இந்த லெவல் வரைக்கும் யாராவது பார்க்குறீங்கன்னா சரி, இந்த வீடியோ இது வரைக்கும் பார்க்குறீங்க பொறுமையானா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள் பார்க்குறேன் அப்படின்ட்டு. நான் தொலைஞ்சு போயிட்டேன்னு நினைக்கிறேன் காய்ஸ். ஐ மீன் ஃப்ரெண்ட்ஸாக காணோம். அவங்களும் பேசிக்கிட்டே அவங்களும் அப்படியே போயிடுவாங்க, எங்கே போகிறோன்னு கூட பார்க்காம அப்படியே போயிடுவாங்க நூல் பிடிச்சாப்புல. ஆ வராங்க வராங்க வராங்க. அப்புறம் இந்த வீலாக்லாம் ஒரு காரணமாக தான் ஓப்பன் பண்ணேன், ஒரு மன அமைதிக்காகத்தான். அதை பற்றிலாம் நான் அப்படியே வீடியோவில் பேச மாட்டேன். பட்டு இப்போ கொஞ்சம் நல்லா தான் இருக்கேங்க, நல்லா இருக்கு லைஃப்பில் எல்லாமே எனக்கு பிடிச்சிருக்குது. ஆனால் என்ன ஆனா கொஞ்சம் பயம்தான், இங்கே செட்டில் ஆகணும், அது ஆகணும், இது ஆகணுன்ற கொஞ்சம் பயம்தான் அதெல்லாம் நினைக்கிறேன். இங்கே பாருங்க, இவங்க தான் என் ஃப்ரெண்ட்ஸு. போட்டும் போட்டும் காசிப் பேசிட்டே போதுங்க பாருங்க. சரி ஓகே, சரி நான் உண்டா அங்கர் மால் உள்ள போய் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ நாங்கள் வந்திருக்கிறது எங்கே? இது என்ன ஷோரூம்? இது Snipes.
Snipes.
ஆமாம், இந்த ஷூ வேணும். இது வந்து கிவ் அவே பண்ணுறோம் நாங்கள். இது வாங்கி போகிறோம், வாங்க போகிறோம் இந்த ஷூவை. இந்த ஷூவை நாங்கள் கிவ் அவே பண்ணுறோம். என் போஸ்ட்டுக்கெலாம் லைக் பண்ணி, எல்லா வீடியோ லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த குலுக்கல் முறையில் தேர்வு தேர்ந்தெடுத்து ஒருத்தங்க இந்த ஷூவை கொடுக்குறோம் நாங்கள். ஒரு ஷூ மட்டும், லெஃப்ட் கால் மட்டும். ஆ போகலாம். இதெல்லாம் சும்மா பார்க்கறதுக்கு மட்டும்தான், வாங்கலாம்.
ஆ வருவோம்.
இவர் வாங்கினதே இல்ல. ஒண்ணுக்கு நாலு ஷூ வச்சுட்டு
ஆமாம், இதுவும் இங்கே வாங்கினதான்.
எல்லாம் இதெல்லாம் நூத்தம்பது யூரோ பாத்துக்கோங்க. ஆனா எவ்வளவு கேவலமா இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. என்ன இங்கே வருவோம், மூஞ்சிய பணக்காரத்தனமாக வச்சுப்போம். இப்போ வச்சு காட்டுங்க சீமு, பணக்காரத்தனமா வை.
பணக்கார
இது பணக்காரத்தனமாக இருக்கு, இது பரிதாபமாக இருக்கு.
வச்சுட்டு ஆல்ரெடி.
நீ வை பணக்காரத்தனமா வை.
பணக்காரங்க சிரிக்க மாட்டாங்களாம். எனக்கு சுத்தமா வராது.
சீரியஸா
ஆமாம், எங்களுக்கு அதெல்லாம் வராது. ட்ரை பண்ணி பணக்காரத்தனமாக இருந்துட்டு இங்கே பாருங்க, வேலை செய்கிறவங்க ஜாலியாக இருக்காங்க. ஏன்னு தெரியுமா, நாளைக்கு லீவு, நாளைலேருந்து லாங் ஹாலிடேஸ் இல்லை, அதான் ஜாலியாக இருக்காங்க.
முப்பது யூரோ அந்த பேக். அந்த அன்னைக்கு பார்த்த கடையில இருந்தே நீ வாங்கிரு.
ஏய் ஜஸ்ட் தேர்ட்டி யூரோஸ்டா.
இது எவ்வளோ?
என்னது இவ்வளோவா?
ஆமா, இந்த பேக் ஹாலோகிராஃபிக் பேக்
ஏ இது என்ன பதினெட்டாயிரத்தி நாற்பத்தி ஒன்று போட்டிருக்கு.
எழுபது யூரோ.
எழு எழுபது.
முந்திரி முந்திக்கோ முந்திரி முத்து
எங்க மலையாளத்தில் சொல்லாத பாட. மலையாளத்தில் எப்படி வரும் அது? பாடி காட்டேன்.
ம்ஹும்.
என்ன வெக்கப்படியா?
ம்
பாருங்க காய்ஸ், இதான் கேரளா ஆளுங்க வெக்கப்பட்டா இப்படிதான் இருக்கும். தமிழ்நாடு வெக்கப்பட்டு காட்டுங்க.
அதெல்லாம் வராது ப்ரோ.
அதான் அழகா இருக்கு.
யூரோ தான் அழகா இருக்குல்ல,
பத்து யூரோ தானா?
பத்
செம்மையா இருக்கு.
இது எவ்வளோ முப்பது யூரோ கொடுத்து அந்த பொம்மை வாங்கிட்டு வந்தானே. இது பரவாயில்ல. இதெல்லாம்
பத்தே பத்து யூரோவா? இது கூட என் பர்த்டேக்கு வாங்கி தரல.
சரி வாங்கி தட்டா?
இல்ல பரவாயில்ல,
ஹாப்பி பர்த்டே. இது வாங்கி தர, இதான் கரெக்டா இருக்கும் உங்களை மாதிரி.
அழகா
உண்மையாலுமே அழகா இருக்குது.
இல்ல என்னோட அந்த ஜில், அதனாலதான் அந்த ஜில்லு
சாஃப்டாகவும் இருக்குது. அப்புறம் இன்டர்ன்ஷிப் எடுத்து போகும்போது தூக்கிட்டு தெரியணும் தேவையா அதெல்லாம்.
அதுக்கு பேரு ஜில்ல.
கலா
டங் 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 டங்.
ஏ இல்ல
அதை போதிதர்ம மாதிரி பண்ணேன். இதுக்குள்ள சுஷ்மிதா வரணும். இப்படி இப்படி மூடி வச்சுக்கலாம். இதுக்குள்ள திறக்கும் போது சுஷ்மிதா வரணும் உள்ள. இப்படி
சரி ஓகே. இல்ல நீங்க ஹாஃப் ஷர்ட் எடுங்க, நான் இப்படி
இரு ஓப்பன் பண்ணு. டங் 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 டங். நல்லா இருக்கு. ஆ இதான் opening shot. Tongue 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 tongue.
அந்த பாட்டு அந்த மியூசிக் போட்டுரு.
ஆமா, என் காப்பிரைட்ஸ் அடிக்கிறதுக்கா? ஏற்கனவே நாலு வீடியோ அடிச்சுட்டாங்க காப்பிரைட்ஸ்.
என்னோட வந்த அக்கா
அப்படியா?
Anoth Vlogs பேரை போட்டுட்டு இவங்களை காட்டிட்டு இருக்கேன் பாருங்க. நான் என்ன காட்டுறேன் பாருங்க. நிறைய பேர் கேட்குறீங்க எங்கடா ஸ்ரீலங்கன் ஸ்லாங் போயிடுச்சு, பக்கா இந்தியன் நம்ம ஆயிட்டேன்ட்டு. அது என்ன பண்றது, நம்ம யார் கூட சேர்றோமோ அவங்களோட ஸ்லாங் தானே வரும். மக்களே, நான் சொல்லியே ஆகணும், இந்த ஜெர்மனில இந்த கேஷியர்ல இருக்கிற பொண்ணுங்கெல்லாம் ஐயோ எவ்வளோ அழகா இருக்காங்க தெரியுமா. இன்னொருத்த நெகட்டிவிட்டி, கேஷியர்ல உட்காந்துருக்கிற பொண்ணுங்க. மாமா மியா.
அதுக்கு முன்னாடி எதுவுமே போட மாட்டேன்.
பெட்டர்.
முடி வெட்டுறதுக்கு காசு இல்லை, அதனால முடி வெட்டல அப்படின்னு சொல்லி ஊரே மாத்திட்டு இருக்கேன். காசெல்லாம் இருக்கு, முடி வளர்க்கலாம். நான் ஆனிமே பார்த்துட்டு, என்ன anime, Attack on Titans anime பார்த்துட்டு அதில் வர இரன் ஏகர் மாதிரி முடி வளர்க்கலாம்னு சொல்லிட்டு தான் பிளானு. ஆ ஈஸ்டருக்கு போட்டுட்டாங்க. அது எச்சு விழுந்துருச்சு. எச்சு விழலடி, ஹெச் ஹெச். சமூக சேவை பண்ண எங்கள் நண்பியை பாராட்டலாமே ஃப்ரெண்ட்ஸ். கார குழம்பு ஸ்பெகட்டி சாப்பிட்டீங்களா யாராச்சும்?
இங்க பாருங்க, காரக்குழம்பு ஸ்பெகெட்டி.
ஏய் நல்லா இருக்குல்லடா,
ம்
ரிவ்யூஸ் கேளுங்க, ரிவ்யூஸ் கேளுங்க.
ஆ
பிரசன்ட் சாட்டர்
வேற லெவல்ல இருக்கு.
எக்கு போட்டு பண்ணலையா அதுல?
எதுவும் இல்ல வீட்ல.
ஒண்ணுமே போடாமலே எவ்வளோ டேஸ்டா இருக்கு. நான் இன்னைக்கு போய் ஸ்பெகட்டி வாங்கி தர்றேன், நாளைக்கு
இதையா?
நீ சாப்பிடு. ஆமா நீ சாப்பிடாத, நான் சாப்பிட்டுக்கிறேன்.
You eat man, why me?
ம்
One hour of Sushmita eating சொல்லி ஒரு வீடியோ போட போறேன், ஏஸ்தட்டிக் வீடியோ பாருங்க எல்லாரும்.
அவனுக்கு
சாப்பிட்டு சாப்பிடு.
அவனுக்கு வேணா, அவன் சாப்பிட்டான்டா. இனி நம்ம
கடைசியில் ஐஸ்கிரீம் சாப்பிட வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா இத்தனை ஃப்ளேவர் இருக்கு. அப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா
ஏய் அவங்கள கேட்டு அவங்ககிட்ட கேட்டுட்டேடா.
spaghetti waffle one point seven euros, பரவாயில்ல. இங்கே காய்ஸ் இந்த மெக்டானல்ட்ஸ்லாம் நான் வேலை செஞ்சேன், அதை ரெக்கார்ட் பண்ணிக்கிறேன் உங்களுக்கு. நல்லா வாயிலே தருவாங்க. ஏன்னா இந்த வேலையை விட்டு சொல்லாம வந்துட்டேன் நான்.
சொல்லாம வந்துட்டான்.
நான் வந்து இந்த வேலையை விட்டு போறேன் அப்படின்னு கூட சொல்லலை. ஒரு லீவ் போட்டேன், லீவுக்கு பேமெண்ட்டை வாங்கிட்டு அப்படியே கட் பண்ணிட்டேன் நான்.
நாளைக்கு போவோமா?
ஆ நல்லா இருக்கு, புளிப்பாவும் இருக்கு, ஸ்வீட்டாகவும் இருக்கு,
இது ஒரு மாதிரி தொண்டையில குத்துது. நான் மட்டும்தான்
நல்லா இருக்கு. எப்படி?